ஹாய் குட்டீஸ்,
ராம் ராம் குருஜி.
வெரி குட். அழகா உட்காந்துட்டீங்களா?
ஓகே குருஜி.
உட்காருங்க. Very good. அப்புறம் வந்து இன்னைக்கு திருப்பாவையில் நம்ம 19வது பாட்டு பாடலாமா?
ஓகே குருஜி.
இப்போ 19வது பாட்டு பாடலாம், சரியா? ஏற்கனவே நீங்களாம் படித்தது தானே?
ஓகே குருஜி.
அப்புறம் தைரியமாக பாடணுமா இல்லையா? ஜெய்ஹா சரியா உட்காரு, சரியா அவன் திரும்பி உட்காரு நல்லபடியா. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
குத்து விளக்கெரிய
குத்து விளக்கெரிய, குத்து விளக்கெரிய,
கோட்டுக்கால் கட்டின் மேல்,
கோட்டைக்கால் கட்டின் மேல், கோட்டைக்கால் கட்டின் மேல்,
மெத்தென்ற பஞ்ச
மெத்தென்ற பஞ்ச, மெத்தென்ற பஞ்ச,
சயனத்தின் மேலேறி,
சயனத்தின் மேலேறி, சயனத்தின் மேலேறி,
கொத்தலர் பூங்குழல்
கொத்தலர் பூங்குழல், கொத்தலர் பூங்குழல்,
நப்பின்னை கொங்கை மேல்,
நப்பின்னை கொங்கை மேல், நப்பின்னை கொங்கை மேல்,
வைத்து கிடந்த
வைத்து கிடந்த, வைத்து கிடந்த,
மலர் மார்பா வாய்த்திரவாய்,
மலர் மார்பா வாய்த்திரவாய், மலர் மார்பா வாய்த்திரவாய்,
மைத்தடங்கண்ணினாய்
மைத்தடன் கண்ணினாய், மைத்தடன் கண்ணினாய்,
நீயுன் மணாளனை
நீயும் மணாளனை, நீயும் மணாளனை,
எத்தனை போதும்
எத்தனை போதும், எத்தனை போதும்,
துயிலழ ஒட்டாய் காண்,
துயிலழ மொட்டாய்தான், துயிலழ மொட்டாய்தான்,
எத்தனை ஏலும்
எத்தனை ஏழும், எத்தனை ஏழும்,
பிரிவாற்ற கில்லாயால்,
பெருமாற்றத்தில்லாயாய், பெருமாற்றத்தில்லாயாய்,
தத்துவமன்று
தத்துவம் அன்று, தத்துவம் அன்று,
தகவேலோர் எம்பாவாய்.
தகவேலோர் எம்பாவாய், தகவேலோர் எம்பாவாய்.
புரியுதா? இப்போ வந்து இதில் என்ன சொல்கிறாங்க?
பள்ளியறையில் குத்து விளக்குகள் எரிய யானை தந்தத்தாலான கால்களையுடைய கட்டிலில் அழகு குளிர்ச்சி முதலிய ஐந்து குணங்களுடைய படுக்கை மீது ஏறி கொத்தாய் மலர்கின்ற மலர்களை அணிந்த கூந்தலை உடைய நப்பின்னையின் கொங்கைகளை தன்மீது வைத்து கொண்டு உறங்கி கிடக்கின்ற அகன்ற மார்புடைய கண்ணனே அப்படின்னு கிருஷ்ணனை கூப்பிடுறாங்க. அந்த யானை தந்தத்தால் செஞ்ச கட்டில் காலையில் எவ்வளோ வேல்யூ இல்லையா? எல்லாம் விலை ஜாஸ்தி, எல்லாமே இப்போ எல்லாம் பார்க்க முடியாது. அந்த மாதிரி அந்த காலத்தில் அவ்வளோ நல்ல கட்டில், அதில் தலையெல்லாம் நிறைய பூ வச்சு அந்த லக்ஷ்மி தான் வந்து நப்பின்னான்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா தூங்குறீங்க, இன்னும் தூங்கிட்டே இருப்பீங்களா அப்படின்னு உறங்கி கிடக்கின்ற கிருஷ்ணனே கூப்பிட்டு வாய் திறந்து ஒரு சொல் சொல்ல வேண்டும். எம் தீட்டிய நீண்ட கண்களுடைய நப்பின்னை, கண்ணில் நிறைய மை தீட்டி இருக்காங்க, மை தீட்டி படுத்துட்டு இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு எந்திரி, அவங்கெல்லாம் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லணும். உன் கணவனான கண்ணனை ஒரு நொடி பொழுதும் படுக்கையை விட்டு எழ விடுவதில்லை. அப்போ அவர் கிருஷ்ணன் கிட்ட படுக்கிறதுனால கிருஷ்ணனை எந்திரிக்காதேன்னு சொல்கிறாரு. நப்பின்னையும் எந்திரிச்சு போகிறதில்லை. வாசலில் என்ன பண்ணுறாங்க, எல்லா ஃப்ரெண்ட்ஸும் நின்று பாடுறாங்க, பாட்டு பாடி வாங்க, சீக்கிரம் வாங்க, குளிச்சுட்டு கோவிலுக்கு போகலாம், மார்கழி மாதம் காலையில் நீராடணும்னு சொல்லி கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இமை போதும் அவனை பிரிந்திட பொறுக்க மாட்டாய், இங்கனம் இருப்பது உனக்கு தக்கதன்று, இது உண்மை. நீ இப்படியே படுத்து தூங்கிட்டே இருந்தியானா இது நல்லதல்ல, இது உனக்கு நல்லதல்ல, இதுதான் உண்மை. நீ வந்து சீக்கிரமாக எந்திரிச்சு கோவிலுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா? இப்போ இதை நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். ஏய், ஒரே மாதிரி சொல்லுங்க. குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டின் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய் காண் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத் என்று தகவேலோர் எம்பாவாய்.
எத்தனை தத்துவம் அன்று.
இது நீங்கள் எப்போ டைம் கிடச்சதோ அப்போ நிறைய படித்து பழகிக்கோங்க, சரியா? ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
பை. ராம் ராம்.
ராம் ராம் குருஜி.